வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நம் ஜாதக கட்டத்தில் லக்னத்தில் அமைந்துள்ள லக்ன புள்ளியின் பலன்கள்தான். நாம் கடந்த பதிவில் சுக்கிரனின் நட்சத்திரத்தின் லக்ன புள்ளி அமைந்திருந்தால் என்ன பலன் என்பதை பார்த்தோம். இன்று நாம் புதன் பகவானின் நட்சத்திரத்தில் நமது லக்ன புள்ளி அமைந்திருந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். பொதுவாகவே புதன் அறிவு சார்ந்த கிரகமாக இருப்பதோடு அவர் நமக்கு எந்த ஒரு வேலையும் நிதானமாக சிந்தித்து செயல்பட உதவி புரிபவராக இருப்பார். அந்த சிறப்பு வாய்ந்த புதன் நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்களாகவே சொல்லலாம். இவர்கள் எந்த நிலைமையிலும் பதட்டமின்றி முடிவெடுப்பவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் இவர்களிடமே இருக்கும். புதன் லக்ன புள்ளியாக பெற்றவர்களுக்கு சமயோஜித புக்தி அதிகம் இருப்பதால் எந்த நிலைமையிலும் பிரச்சனையிலிருந்து அவர்களை அவர்களே காத்து கொள்வார்கள். அடுத்தவர்களிடம் உதவி கேட்கும் சந்தர்ப்பம் இருக்காது. இவர்களிடம்தான் பலர் வந்து ஆலோசனை கேட்டு உதவி பெற்று செல்வார்கள். மேலும் புதன் நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைந்தவர்கள் கல்வியிலும் சிறந்து விளங்குவார்கள். பிறவி முதலே அவர்கள் பெற்றோர்களுக்கே இவர்கள் அறிவுத்திறனை பார்த்து சற்று வியப்பாக தான் இருக்கும். கல்வி கற்கும் நிலைமையில் மற்ற மாணவர்களை விட இவர்கள் அனைத்திலும் சிறந்தே விளங்குவார்கள். மேலும் இவர்கள் வளர வளர இவர்களுக்கு மேல் படிப்பிலும் நல்ல ஒரு மதிப்பெண் பெறும் சந்தர்ப்பம் ஏற்படுவதோடு இவர்கள் வளர்ந்த பின்னர் நல்ல உயர் பதவியில் வேலையில் அமர்வார்கள். குடும்பத் தொழிலும் இவர்கள் கட்டி காக்கும் ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையிலே நிறைந்திருக்கும். புதன் லக்ன புள்ளியாக உள்ளவர்களின் பெற்றோர்கள் அவர்கள் வளரும்போது அதிகம் அலட்டி கொள்ள தேவையில்லை. காரணம், இவர்கள் சுய சிந்தனையாலே இவர்கள் முன்னுக்கு வந்து விடுவார்கள். இவர்களுக்கு பொருளாதாரத்தில் சில ஏற்ற இறக்கம் இருந்தாலும் அதை இவர்கள் புத்தித்திறனாலே சமாளித்து கொள்வார்கள். புதன் நல்ல நிலைமையில் இருக்க பெற்றவர்கள் குரு பகவானோடோ அல்லது சுக்கிரன் பார்வையாலோ சுக்கிரன் நினைவாலோ இருந்தால் இவர்கள் பெரிய தொழிலதிபர்களாகவும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் சரிவராமல் இருந்தால் கூட லக்ன புள்ளி புதனாக இருக்க பெற்றவர்கள் அனைத்தையும் சமாளிக்கும் ஆற்றல் திறன் பெற்றவர்களாகவே இருப்பார்கள். புதன் லக்ன புள்ளியாக இருக்க பெற்றவர்களே பெரிய அளவில் தொழில் நிறுவனங்கள் நடத்துவதும் அதை கட்டி காப்பதுமாக இருப்பார்கள். அல்லது பெரிய நிறுவனத்தின் இவர்கள் உயர் பதவியில் இருந்து அந்த நிறுவனத்தை கட்டி காக்கும் அமைப்பு உள்ளவர்களாக இருப்பார்கள். மேலும் IAS, IPS போன்ற அறிவு சார்ந்த துறையிலும் புதன் லக்ன புள்ளி பெற்றவர்களே அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது.
புதன் லக்ன புள்ளியாக இருக்க பெற்றவர்களின் சிறப்பு அம்சமே எந்த நிலைமையிலும் இவர்களுக்கு பதட்டம் என்பதே இருக்காது. எந்த நிலைமையிலும் சற்று தோற்றாலும் ஜெயித்தாலும் சமநிலையில் இவர்கள் மனநிலை இருக்கும். இவர்கள் தோல்வியே அடைந்தாலும் அடுத்த நிலை நாம் வெற்றியை எப்படி அடைய வேண்டும் என்பதில் திட்டம் போடுவதிலே இவர்கள் குறிக்கோள் இருக்கும். எந்த நிலைமையிலும் புதன் லக்ன புள்ளியாக பெற்றவர்கள் கொடுத்து வைத்தவர்களே. புதனின் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் லக்ன புள்ளி அமைந்தவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என்றே சொல்லிவிடலாம். நாம் அடுத்த பதிவில் குரு பகவானின் நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமைந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.